மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம் தொடர்பாக நம்ம வீடியோவை தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? T N P S C புதிய சிலபஸ்ல என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்களோ அதன் அடிப்படையில வெறுமனே எக்கனாமிக்ஸ் மட்டும் கிடையாது, எக்கனாமிக்ஸ் அதனுடன் தொடர்புடைய கரண்ட் அஃபேர்ஸ், அதனுடன் தொடர்புடைய ஸ்டாட்டிக் ஜிகே, இப்படி எல்லா விஷயங்களும் சேர்த்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். சரியா? இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி ஆணையம், நிதி ஆணையத்துல பதினான்கு, பதினைந்து, பதினாறு கடைசி மூன்று நிதி ஆணையங்களை பத்தி ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். சரியா? பதினைந்து, பதினான்கு மற்றும் பதினைந்து நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள் என்ன, எதன் அடிப்படையில மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளுக்கும் அந்த நிதிகள் எல்லாம் பகிர்ந்து வழங்குறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பதினாறாவது நிதி ஆணையம் அதனுடைய தலைவர் யாரு, யாரெல்லாம் மெம்பர்ஸ் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம ஷார்ட்டா பார்க்கலாம். சரியா? ஆரம்பிக்கலாம். கண்டிப்பா சொல்றேமா, நம்ம நிதி ஆணையம் அதை எவ்வளவு எஃபோர்ட் போட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பா முழுசா வீடியோ பார்த்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஷார்ட்கட்லாம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பாருங்க, லைஃப்ல மறக்காது. ஒரு ஒரு நிதி ஆணையத்திற்கும் யாரு தலைவருங்கிறது நீங்க நாளைக்கு அரசு தேர்வுக்கு சரிங்களா எழுதி வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கூட நீங்க நினைச்சு பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி எஃபோர்ட் போட்டு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம், மறக்காதீங்க. சரியா? ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது பாருங்கம்மா, பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது நிதி ஆணையத்திற்கு இடையிலான வேறுபாடுகள். சரியா? அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், பதினா நிதி ஆணையம் அப்படிங்கிறது மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளுக்கும் நிதியை பகிர்ந்தளிப்பது பற்றி தான். சரியா? அதாவது கிடைக்கிற வரி வருமானத்தை பகிர்ந்தளிப்பது பற்றி கூறுவதுதான் இந்த பினான்ஸ் கமிஷன். அதுல பதினான்காவது நிதி ஆணையம் அது என்ன பண்ணிருக்கிறாங்க, பதினைந்தாவது நிதி ஆணையம் எதன் அடிப்படையில அந்த வரி வருமானம், சரிங்களா, அந்த வரி வருமானத்தை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஷேர் பண்ணிருக்கிறாங்க, அதான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, பதினான்காவது நிதி ஆணையம் அதோட தலைவர் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், why we Reddy. Why we ரெட்டினா Y Venugopal Reddy. எப்பவுமே இந்த ரெட்டி, முகர்ஜி, தேஷ்முக், மோடி, ஓகேவா, சிங் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது காமனா இருக்கிற அவங்கவுங்க சமூகத்தை குறிக்கிற ஒரு நேம். அதனால இந்த ரெட்டின்னு மட்டும் படிக்காம ஒய் அப்படின்னா அடுத்த என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஒய் வேணுகோபால் ரெட்டி. ஓகேவா? பதினான்காவது நிதி ஆணையத்தின் தலைவர். அதே மாதிரி பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா என் கே சிங். தற்போது செயல்பாட்டில் உள்ள நிதி ஆணையம் மறந்துடக்கூடாது, நந்த கிஷோர் சிங் என்று அழைக்கப்படும் என் கே சிங். அடுத்து கால அளவு. சரியா? பதினான்காவது நிதி ஆணையத்தின் அந்த ஆபரேஷனல் டூரேஷன் என்னன்னு பாருங்க, டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும். சரியா? கோவிட் நைன்டீன் ஆரம்பிக்கிற டைம் வரைக்கும் எது இருந்திருக்குது, பதினான்காவது நிதி ஆணையம் அவருடைய பதவி காலத்துல இருந்திருக்கிறாங்க. அடுத்துங்க பாருங்க, பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் அந்த ஒரிஜினல் ஆபரேஷனல் டூரேஷன். சரியா? அந்த செயல்படும் காலம் ரெண்டாயிரத்தி இருபது இருபது முதல் இருபத்தி ஐந்து வரை இருந்தது. ஒரு வருஷம். சரியா? கோவிட் நைன்டீன் அந்த ஃபெஸ்டிவல் காரணமாக, கோவிட் நைன்டீன் திருவிழா லாக்டவுன் காரணமாக நிதி ஆணையம் எந்த ஒரு வேலையும் செய்யல. நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிறோம், ஒரு நிதி ஆணையம் அப்படிங்கிறது பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்மா? ஐந்து ஆண்டுகளை கொண்டது ஒரு நிதி ஆணையத்திற்கான அந்த பதவிக்காலம். சரியா?
ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த வேலையும் செய்யல. ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல எந்த வேலையும் செய்யல. யாருமா? நிதி ஆணையம், பதினைந்தாவது நிதி ஆணையம். அதனால இதோட பதவிக்காலம் எப்ப ஆரம்பிக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இருபதுக்கு பதிலா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பதிலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம்ல எது வரைக்கும் போகணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் போக வேண்டும். அதனால தற்போது செயல்பாட்டில் உள்ள பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் தலைவராக இருக்கிற என் கே சிங் அவருடைய நிதி ஆணையத்திற்கான பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை, மறக்காதீங்க. சரிங்களா? அடுத்து மக்கள் தொகை தரவு. சார், இந்த பாப்புலேஷன் டேட்டா. ஓகேவா? அதாவது நம்ம பார்த்திருக்கிறோம் மாநில அரசுகளுக்கு இடையே பாத்தீங்கன்னா நம்ம வெர்டிகல் டிவல்யூஷன் பார்த்தோம்மா, இந்த கிடைமட்ட பகிர்வு, கிடைமட்ட பகிர்வுகள்ல மாநிலங்களுக்கு இடையே அந்த கிடைக்கிற அந்த டாக்ஸ் ரெவன்யூ வந்து ஷேர் பண்ணி கொடுக்குறான்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதுல மக்கள் தொகை, சரியா, மக்கள் தொகை செயல்பாடு இதன் அடிப்படையில அந்த வரி வருமானத்தை பகிர்ந்தளிக்கிறாங்க. இதற்கு பதினான்காவது நிதி ஆணையம், சரியா, எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த சென்சஸை பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஒன். முக்கியமானது கவனமா இருங்க. பதினான்காவது நிதி ஆணையம் வரைக்கும் பதினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டுதான் எவ்வளவு மக்கள் தொகை இருந்தாங்க, அவங்களோட குரோத் ரேட் எப்படி இருக்குது, ஓகேவா, இதன் அடிப்படையில அந்த டாக்ஸ் ரெவன்யூ வந்து ஷேர் பண்ணி கொடுத்துருக்காங்க பதினான்காவது நிதி ஆணையம். ஓகேவா? அடுத்து பதினைந்தாவது நிதி ஆணையம் தற்போது செயல்பாட்டில் இருக்கிற பிப்டீன் பினான்ஸ் கமிஷன் பாருங்க, முக்கியமானது டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ். சரியா? கடைசியாக இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கான சென்சஸ், அது வந்து பதினைந்தாவது சென்சஸ். சரியா? அந்த பதினைந்தாவது சென்சஸை அடிப்படையாக கொண்டுதான், ஓகேவா, அதுல என்னென்ன டேட்டாஸ்ல இருக்கோ அதன் அடிப்படையில தான் இந்த பதினைந்தாவது நிதி ஆணையம் நிதியை வந்து ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க. சரியா? ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. அடுத்து பாருங்கம்மா, இங்க பாருங்க, இந்த செங்குத்து பரவல். சரியா? பாருங்க, அந்த செங்குத்து பரவல் அடிப்படையில அந்த வரி வருமானத்தை பதினான்காவது நிதி ஆணையம், இது எல்லாமே என்னமா பதினான்காவது நிதி ஆணையம், இது எல்லாமே பதினைந்தாவது நிதி ஆணையம். சரியா? நிகர யூனியன் வரி மத்திய வரி வருவாய்களில் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிகர யூனியன் வரி வருவாய்களில் நாற்பத்தி ஒரு சதவீதம். அதாவது மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே அந்த வரி பகிர்வு விகிதம் பதினான்காவது நிதி ஆணையம் எவ்வளவு சொல்லியிருக்கிறாங்க? நாற்பத்தி இரண்டு சதவீதம். நாங்க வந்து டாக்ஸ் மொத்த கிடைச்ச வரி வருமானத்துல நாற்பத்தி இரண்டு சதவீதத்தை நாங்க ஷேர் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதே மாதிரி தற்போது செயல்பாட்டில் உள்ள பதினைந்தாவது நிதி ஆணையம் எத்தனை சதவீதம்? இதை விட ஒரு சதவீதம் குறைச்சிருக்கிறாங்க. சரியா? ஒன் பர்சன்ட் மைனஸ். ஓகேவா? ஒரு சதவீதம் குறைத்து நாற்பத்தி ஒரு சதவீதம் தான் தற்போது என்ன பண்ணிருக்கிறாங்க, பகிர்ந்தளிக்கிறாங்க. மறக்கவே மறக்க கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அப்ப என்ன பாக்குறோம், அந்த வரி பகிர்வு விகிதம் அப்படிங்கிறது பதினான்காவது நிதி ஆணையத்தின் பரிந்துரையில நாற்பத்தி இரண்டு சதவீதமாக இருந்தது. தற்போது செயல்பாட்டில் உள்ள பதினைந்தாவது நிதி ஆணையத்திற்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதமாக உள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்து கிடைமட்ட ஒதுக்கீட்டு அளவுகள். சரி, கிடைமட்ட ஒதுக்கீட்டு அளவுகள் நம்ம பார்த்திருந்தோம்மா, இந்த ஹரிசாண்டல் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற மாதிரி மாநிலங்களுக்கு இடையே வரி பகிர்வு எப்படி இருக்கும் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பதினான்காவது நிதி ஆணையம் பாருங்க, வருமானம், மக்கள் தொகை, சரிங்களா? நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ், பரப்பளவு, வனப்பகுதி, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் மாநிலங்களுக்கு இடையே எவ்வளவு அந்த டாக்ஸ் ரெவன்யூ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, வருமானம், ஓகேவா? அடுத்து மக்கள் தொகை எந்த வருஷம்? டூ தௌசண்ட் லெவன் முக்கியமானது. அடுத்து பரப்பளவு, வனப்பகுதி, மக்கள் தொகை, செயல்திறன், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கிறாங்க. இதெல்லாம் பரப்பளவு, ஏரியா, ஒரு மாநிலத்தோட ஏரியா எவ்வளவு பெருசா இருக்குது, அந்த மாநிலம் எந்த இடத்துல லொகேஷன் இருக்குது, ஓகேவா? அடுத்து ஃபாரஸ்ட் ஏரியாவா எந்த மாதிரி, ஓகேவா? அடுத்து ஈக்காலஜி, சூழலியல், இது எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்துட்டு மாநிலங்களுக்கு வரி வருவாயை பகிர்ந்தளிக்கலாம் அப்படின்னு யார் சொல்லிக்கிறாங்க? பதினைந்தாவது நிதி ஆணையம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, இங்க கவனமா இருக்கு, சரியாமா? அடுத்து பாருங்க, மானிய உதவி அளவுகள். சரி, அந்த கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் ஆர்டிகல் டூ செவன்டி ஃபைவ் ஒன்னு, ஓகேவா? ஒரு மாநிலத்திற்கு எவ்வளவு கிராண்ட்ஸ் அண்ட் எய்டு கொடுக்கணும், அந்த கிராண்ட்ஸ் அண்ட் எய்டு சொல்ற அந்த மானியத்திற்கான அந்த அளவை எவ்வளவு வாங்கலாம், அதற்கான தகுதிகள் பற்றி எதுல சொல்லியிருப்பாங்க? ஆர்டிகல் டூ செவன்டி ஃபைவ் ஒன்னுல சொல்லியிருப்பாங்க. சரியா? இந்த மானிய உதவி அளவுகோள்களாக இந்த கிரைட்டேரியா எதெல்லாம், இந்த பதினான்காவது நிதி ஆணையம் எதெல்லாம் அளவுகோள்களாக பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருவாய் பற்றாக்குறை மானியங்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியங்கள், பேரிடர் மேலாண்மை நிதி, இது எல்லாத்தையும் தான் அளவுகோலாக கொண்டு மாநிலங்களுக்கு அந்த மானிய உதவி எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுகோலா யூஸ் பண்ணிருக்கிறாங்க. எந்த நிதி ஆணையம்? பதினான்காவது நிதி ஆணையம். அதே மாதிரி பதினைந்தாவது நிதி ஆணையம் பாருங்க, வருவாய் பற்றாக்குறை மானியங்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியங்கள், பேரிடர் மேலாண்மை நிதி, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகள். எக்ஸ்ட்ரா இது வருது, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்கத்தொகைகள். ஓகேவா? இதை வந்து கூடுதலா சேர்த்துக்கிறாங்க மானிய உதவி பெறுவதற்கான அளவுகோல்ல. இந்த நிதி ஆணையம் பதினைந்தாவது நிதி ஆணையம். சரியா? அடுத்து சிறப்பு கவனம். சரியா? இந்த ஸ்பெஷல் போக்கஸ் பாருங்க. பதினான்காவது நிதி ஆணையம் அதிக நிதி ஆதாரங்களுடன் மாநிலங்களை மேம்படுத்துதல். ஓகேவா? சிறப்பு கவனம் செலுத்திருக்காங்க. இவங்க பாருங்க, பதினைந்தாவது நிதி ஆணையம், தற்போது இருக்கிற அந்த செயல்பாட்டில் இருக்கிற பதினைந்தாவது நிதி ஆணையம் மக்கள் தொகை மாற்றங்கள். சரி, அந்த டெமோகிராபிக் டிரான்சிஷன் அப்படி சொல்லுவாங்கல்ல, மக்கள் தொகை மாற்றங்கள், சுகாதாரம், கல்விக்கான நிதி தேவைகளை புதுப்பித்தல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பு கவனம் செலுத்தி அதன் அடிப்படையில நிதி ஒதுக்கலாம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறா? என் கே சிங் தலைமையிலான பதினைந்தாவது நிதி ஆணையம். சரிங்களா? இது எல்லாமே என்னமா பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் வேறுபாடுகள். இவங்க என்ன யூஸ் பண்ணாங்க, அதே சமயத்துல பதினைந்தாவது நிதி ஆணையம் எதெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? அதுல முக்கியமா மறக்க கூடாது, பதினான்காவது நிதி ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது மத்திய அரசிற்கும் மாநில அரசுக்கும் இடையே அந்த செங்குத்து பகிர்வுல எத்தனை சதவீதம் இருக்கலாம்னு சொன்னாங்க? பதினான்காவது நிதி ஆணையம் ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ். சரியா? பதினைந்தாவது நிதி ஆணையம் ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ். அது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு. அடுத்த முக்கியமான வேறுபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினான்காவது நிதி ஆணையமானது நைன்டீன் செவன்டி ஒன், சரியா, நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸை பேஸ் பண்ணி தான் அந்த வரி வருவாயை மாநிலங்களுக்கு இடையே பகிர்ந்தளிச்சாங்க. சரியா? அதே சமயத்துல தற்போது செயல்பாட்டில் இருக்க பிப்டீன்த் பினான்ஸ் கமிஷன் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன் கடைசியா எடுக்கப்பட்ட பதினைந்தாவது சென்சஸ் அடிப்படை கொண்டுதான் அந்த கிடைமட்ட பகிர்வின் அடிப்படையில மாநிலங்களுக்கு இடையே வரியை பகிர்ந்தளித்தாங்க. மறக்க கூடாது. இதுதான் முக்கியமான வேறுபாடுகள். மற்றதெல்லாம் லைட்டா டச் பண்ணிக்கவும் போதும். ஓகேவா? சரி, அடுத்த பகுதி இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பதினான்காவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள். சரி, ஃபோர்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் ஒய் வேணுகோபால் வை வை வேணுகோபால் ரெட்டி அவர்கள் தலைமையில செயல்பட்ட அந்த பதினான்காவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் என்னென்ன பரிந்துரைகள், சஜஷன்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க, அதுதான் அங்க பார்க்க போறோம். சரியா? பாருங்க, மத்திய வரி வருவாயில் மாநிலங்களின் பங்கை முப்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி இரண்டாக அதிகரிக்க பரிந்துரைத்தது. அப்ப இதுக்கு முந்தைய நிதி ஆணையத்தோட பரிந்துரை எவ்வளவு இருந்திருக்குது? முப்பத்தி ரெண்டு சதவீதம். அது எத்தனை சதவீதமா மாத்திருக்கிறாங்கம்மா? நாற்பத்தி இரண்டு. கவனமா இருங்க, எந்த நிதி ஆணையம்? பதினான்காவது நிதி ஆணையம். சரியா? இது இதுவரை பரிந்துரைக்கப்பட்ட மிகப்பெரிய அதிகரிப்பு ஆகும். சரிங்களா? மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே இந்த வரி பகிர்வு விகிதம்ங்கிறது அதிகபட்சமே எவ்வளவு இருந்திருக்குது? Forty two percentage. எந்த நிதி ஆணையம்? பதினான்காவது நிதி ஆணையம். அவருடைய தலைவர் யாரு? Y V Reddy, Y Venugopal Reddy, மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து, இது மாநிலங்களுக்கு அதிக நிதி சுதந்திரத்தை வழங்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? மாநிலங்களுக்கு இடையே நிதியை விநியோகிக்க வருமான தூரம், சரிங்களா, பாத்துக்கோங்க, அந்த இன்கம், அந்த பேசிஸ் ஆஃப் இன்கம் பிப்டி, ஐம்பது சதவீதம். நம்ம ஏற்கனவே பதினைந்தாம் நிதி ஆணையத்துக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பார்த்திருந்தோம். இங்க வருமானத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதமும். ஓகேவா? இன்கம் இன்கம் எவ்வளவு சொல்றாங்கன்னா பதினான்காவது நிதி ஆணையத்துல ஐம்பது சதவீதம், அது ஐம்பது ரூபாய், நூத்துக்கு ஐம்பது ரூபாய்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து மக்கள் தொகை பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா எந்த சென்சஸ் பார்த்தா நைன்டீன் செவன்டி ஒன் சென்சஸ், அதன்படி அடிப்படை பார்க்கும்போது பதினேழு ரூபாய் ஐம்பது பைசா. சரி, செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அடுத்து பரப்பளவு ஏரியா, ஏரியா பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னா அது ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ். அடுத்து ஃபாரஸ்ட் காடுகள் பகுதி, ஓகேவா, காடுகள் பகுதியில் ஒரு மாநிலம் அமைந்திருந்ததுன்னா அவங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடாக ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாகவும். அடுத்து நிதி ஒழுக்கம், சரியா, ஒரு டாக்ஸை வந்துட்டு எப்படி எல்லாம் கலெக்ட் பண்ணலாம், அதுக்கு அந்தந்த மாநிலங்களோட தனிப்பட்ட முயற்சிகள் எவை, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து. இது இப்படி யாரு பரிந்துரைச்சுக்கிறாங்க? பதினான்காவது நிதி ஆணையம் மாநிலங்களுக்கு இடையே கிடைமட்ட பகிர்வின் மூலம் எப்படி டாக்ஸ் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் ஒரு முக்கியமான பரிந்துரை. சரியா? அடுத்ததாக பாருங்க, அடுத்த பரிந்துரை உள்ளூர் மட்டத்தில், சரியா, உள்ளூர் மட்டத்தில் சேவைகளை மேம்படுத்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ரூபாய் இரண்டு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடிக்கு மேல் ஒதுக்க பரிந்துரைக்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்ளூர் மட்டத்துல லோக்கல் லெவல இந்த பாத்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ரெண்டு புள்ளி எட்டு ஏழு லட்சம் கோடிக்கு மேல் நிதியை ஒதுக்க பரிந்துரைத்தது எந்த நிதி ஆணையம்? பதினான்காவது நிதி ஆணையம். ஓகேவா? அடுத்து இயற்கை பேரிடர்களை கையாளவும், நேஷனல் டிஸ் நேஷனல் வர்ற இந்த டிசாஸ்டர், சுனாமி, எர்த்குவேக் அந்த மாதிரி வர்ற இயற்கை பேரிடர்களை கையாளவும், பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தவும் பேரிடர் மேலாண்மை நிதிக்கு ரூபாய் அறுபத்தி ஒன்றாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது கோடி ஒதுக்குவதற்கும் முன்மொழியப்பட்டது. யாரு? ஒய் வேணுகோபால் ரெட்டி தலைமையிலான பதினான்காவது நிதி ஆணையம். ஓகேவா?
நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்காக அதிகார பகிர்விற்கு பிறகு வருவாய் பற்றாக்குறை எதிர்கொள்ளும் மாநிலங்களுக்கு மானியங்களை வழங்க பரிந்துரைக்கப்படுகிறது. எந்தெந்த மாநிலங்களுக்கெல்லாம் அவங்களுடைய நிதியை, சரியா, கிடைக்கிற வருமானத்தை உறுதி செய்வதற்கு, சரியா, அதிகார பகிர்வுக்கு பிறகு அந்த forty two percentage forty one percentage அந்த அதிகார பகிர்வுக்கு பிறகு ஒருவேளை அவங்களுக்கு வருவாய் பற்றாக்குறை, செலவை விட வருமானம் ஓகேவா கம்மியா இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ற மாதிரி அவங்களுக்கு தேவையான மாநில மானியங்களை சப்சிடியா வழங்குவதற்கும் பரிந்துரைச்சாங்க. யாரு? பதினான்காவது நிதி ஆணையம். சரியாமா? இது எல்லாமே நம்ம என்ன பார்த்திருக்கோம்? பதினான்காவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் பார்த்திருக்கோம், மறக்காதீங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது முக்கியமான ஏரியாவுக்கு வந்துட்டோம், கவனமா இருங்க. பதினைந்தாவது நிதி ஆணையம், பிப்டீன்த் பினான்ஸ் கமிஷன். சரியா? பதினான்காவது நிதி ஆணையத்தை விட கண்டிப்பா ரொம்ப போக்கஸ் பண்ணி படிக்க வேண்டிய ஏரியா இந்த பிப்டீன்த் பினான்ஸ் கமிஷன். சரியா? பாருங்க, பதினைந்தாவது நிதி ஆணையம், சரியா, எப்ப உருவாக்கப்பட்டது? நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நிறுவப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, November twenty seven two thousand செவன்டீன்ல நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். அந்த ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் முடிவடைவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த நிதி ஆணையம் உருவாக்கப்படும்? புதிய நிதி ஆணையம் உருவாக்கப்படும். அதே மாதிரி பதினான்காவது நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை செயல்பட்டது. இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதான் எங்க சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினைந்தாவது நிதி ஆணையம் உருவாக்கப்பட்டது. அதோட தலைவராக யார் போட்டிருந்தாங்க? N K Singh. N K Singh அப்படின்னா நந்த கிஷோர் சிங், மறக்க கூடாது. சரிங்களா? நம்ம ஷார்ட்டா என் கே சிங் போயிருவோம். எக்ஸாம் டைம்ல உட்கார்ந்துருக்கும் போது நந்தகோபாலன் சிங், நவநீத கிருஷ்ண சிங் அப்படின்னு எல்லாமே மாத்தி கொடுத்துட்டாங்கன்னா மாட்டிக்க வேண்டியது இருக்கும், கவனமா இருங்க. சரியா? கொஞ்சம் அலர்ட்டா இருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு கொஸ்டின் ஆன்சர் பண்ணலாம், நம்ம இன்னும் மேற்கொண்டு டாப்ல வரலாம். ஓகேவா? சரி, அவரோட பதவி காலம், சரி, செயல்படும் காலம் ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபது முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் ஞாபகம் இருக்குதா? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். கோவிட் நைன்டீன், சரியா, கோவிட் நைன்டீன் காரணமாக நிதி ஆணையம் ஒரு வருஷம் ஃபங்க்ஷன்ல இல்ல, செயல்படல. அதனால ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கு பதிலாக அவரோட பதவிக்காலம் எப்ப ஆரம்பிக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அஞ்சு வருஷம் அந்த நிதி ஆணையம் பதவி பணியில் ஈடுபட வேண்டும். அதனால இதனுடைய பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் போகுது. சரிங்களா? பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் எப்ப முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்ப முடியுமா? மார்ச் மார்ச் ஓகேவா, March thirty one twenty twenty சிக்ஸ்ல ஓகேவா இந்த பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் முடியும். முடிஞ்ச உடனே ஏப்ரல் ஒன்னாம் தேதி பதினாறாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆணையம் செயல்பட தொடங்கும். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கம்மா, பாருங்க. ஓகே, மத்திய மற்றும் மாநிலங்களுக்கு இடையே நிதி ஆதாரங்களை எவ்வாறு விநியோகிப்பது என்பதை இது பரிந்துரைப்பதாக இருந்தது. இது சமீபத்திய பொருளாதார அளவுருக்கள் மற்றும் இந்தியாவின் நிதி அமைப்பில் எதிர்கொள்ளப்பட்ட புதிய சிக்கல்களை கருத்தில் கொண்டது. சரிங்களா? ஓகே, இது ஒரு முக்கியமானது. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஒரு நிதி ஆணையத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க?
நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேவா? அந்த நாலு பேர்ல அது எப்படி பிரிப்போம்? நம்ம த்ரீ பிளஸ் ஒன்னா பிரிப்போம். அந்த மூன்று அப்படிங்கிறது யாரை குறிக்கும்? முழு நேர உறுப்பினர்கள். சரி, ஃபுல் டைம் மெம்பர். இங்க யாரு ஃபுல் டைம் மெம்பர் பார்த்தீங்கன்னா அஜய் நாராயணன். சரி, அஜய் நாராயண் ஜா, அடுத்து அனூப் சிங், அடுத்து பாத்தீங்கன்னா அசோக் லகிரி. அந்த முழு நேர உறுப்பினர், ஃபுல் டைம் மெம்பர்ஸ். ஓகேவா? எல்லாரோட பேரும் என்ன பேர்ல ஆரம்பிக்குது? ஏ. என்ன ஏ? ட்ரிபிள் ஏ. சரியா? ஏ ஏ ஏ ட்ரிபிள் ஏல ஆரம்பிக்குது. அஜய், அனூப், அசோக் லகிரி. இந்த நான்காவது நபர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, ரமேஷ் சந்த். அவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் என்னன்னா என்னமா பார்ட் டைம் மெம்பர். சரியா? பகுதி நேர உறுப்பினராக செயல்பட்டவர் ரமேஷ் சந்த் அவர்கள். ஓகேவா? அடுத்து பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் செயலாளர் செக்ரட்டரி யார் பார்த்தீங்கன்னா அரவிந்த் மேத்தா. அவங்களும் பாருங்க பேரு ஏல வருது, கவனமா இருக்கணும். சரிங்களா? அஜய், அனூப், அசோக் மூணு பேருமே பாத்தீங்கன்னா full time member of fifteenth finance commission. Ramesh Chand அவர்கள் பாத்தீங்கன்னா part time member of fifteenth finance commission. Arvind Mehta யார் பாத்தீங்கன்னா எதனுடைய பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் செயலாளர், மறக்க கூடாது. சரியா? அடுத்து பாருங்க, நம்ம வழக்கம்ல பாக்குறதா பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள். சரியா? பிப்டி ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் எல்லாமே பார்த்தோம்ல, அதே மாதிரி பிப்டீன்த் பினான்ஸ் கமிஷனோட பரிந்துரைகள் என்ன, என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம். சரியா? நிகர யூனியன் வரி வருவாயில், மத்திய வரி வருவாயில் நாற்பத்தி ஒரு சதவீதம் மாநிலங்களுக்கு ஒதுக்க பரிந்துரைக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே பதினான்காவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் எவ்வளவு பார்த்தோம்? ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ். சரியா? வெர்டிக்கல் டிவல்யூஷன் அல்லது vertical distribution between centre and states. Okay, மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இருக்கிற வரி வருவாயை பகிர்ந்தளிக்க பதினான்காவது நிதி ஆணையம் பரிந்துரை நாற்பத்தி இரண்டு சதவீதம். இங்க நம்ம பார்த்திருக்க பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரை எத்தனை சதவீதம்? நாற்பத்தி ஒரு சதவிகிதம். சரியா? கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் என்ன இருக்குமா குறைஞ்சிருக்குது. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? அடுத்து இது முந்தைய ஆணையத்தால் பரிந்துரைக்கப்பட்ட நாற்பத்தி இரண்டு சதவீதத்திலிருந்து ஒரு சிறிய குறைப்பு, எவ்வளவு? ஒன் பர்சன்ட் குறைவா தான் கொடுத்திருக்கிறாங்க. சரியா? புதிதாக உருவாக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்களுக்கு ஏற்பாடு செய்வதற்காக இது செய்யப்படுகிறது. இந்த குறைக்கப்பட்டதை அங்க பயன்படுத்துவோம் சொல்லியிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் உருவாக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்ல யூனியன் பிரதேசங்க தனித்தனியாக பிரிக்கப்பட்டது. கவனமா இருங்க. சரியா? தற்போதைய சமூக பொருளாதார நிலை நிலைமைகளை சிறப்பாக பிரதிபலிக்க எதன் அடிப்படையில அந்த கிடைமட்ட பகிர்வு, சரி, அந்த ஹரிசாண்டல் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்கல்ல, கடந்த வீடியோல பார்த்திருந்தோம். கிடைமட்ட பகிர்வு அப்படிங்கிறது எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு எதன் அடிப்படையில நிதியை பகிர்ந்தளிக்கலாம், அதுதான் ஹரிசாண்டல் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க. இங்க பாருங்க, சமூக பொருளாதார நிலைமைகளை சிறப்பாக பிரதிபலிக்க வருமானம், சரி, அந்த பேசிஸ் ஆஃப் இன்கம் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். சரியா? இன்கம் அடிப்படையில ஒரு மாநிலத்துக்கு எவ்வளவு பகிர்ந்து கொடுக்குறாங்க? Forty five percentage.
நூத்துக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய். ஓகேவா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஓகே, டூ தௌசண்ட் லெவன் சென்சஸை பேஸ் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து பரப்பளவு பதினைந்து சதவீதம், காடு மற்றும் சூழலியல் டென் பர்சன்டேஜ், மக்கள் தொகை செயல்திறன் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், வரி முயற்சி கிடைக்கிற வரியை கரெக்டா கலெக்ஷன் பண்ணி ஓகேவா அரசுகளுக்கு வழங்குவதற்கு அவங்களோட முயற்சி பாராட்டுற மாதிரி ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இதன் அடிப்படையில அந்த வரியை மாநிலங்களுக்கு இடையே பகிர்ந்தளிக்கிறாங்க. எந்த நிதி ஆணையம்? பதினைந்தாவது நிதி ஆணையம். சரிங்களா? அடுத்து சுகாதாரத்துறையை எக்ஸ்ட்ரா வேர்டு வந்து பாருங்க. சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காக மொத்தம் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் குறிப்பிட்ட சுகாதார மானியங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஞாபகம் வச்சுக்கோங்க, கோவிட் நைன்டீன் டைம்ல சரியா இந்த நிதி ஆணையம் செயல்பாட்டுல இருந்தாங்க. அதனால சுகாதாரத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல் சுகாதார மானியங்கள் மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த நிதி ஆணையத்தின் பரிந்துரையில, பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரையில. சரியாமா? சரி, அடுத்து பாருங்க, அதாங்க சொல்ல வரோம். இது கோவிட் நைன்டீன். கோவிட் நைன்டீன் அப்படின்னா கொரோனா வைரஸ் டிசீஸ். சரியா? இது தனியா ஒரு வீடியோ ஒரு நாள் போடலாம். கோவிட் நைன்டீன் தொற்று நோய் மற்றும் சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எதிர்கொள்ளும் வகையில் உள்ளது. ஓகேவா? எவ்வளவு கோடி கொடுத்தாங்க அதுக்கு? ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் கோடி. மறந்துடாதீங்க. சரிங்களா? மக்கள் தொகை செயல்திறன், விவசாய சீர்திருத்தங்கள், முதலீட்டை விலக்குதல், டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், ஓகேவா, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, மின் மின்துறை சீர்திருத்தங்கள் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு செயல்திறன் அடிப்படையிலான சலுகைகளை அறிமுகப்படுத்தியது. எந்த நிதி ஆணையம்? பதினைந்தாவது நிதி ஆணையம். ஓகேவா? அடுத்து மாநில முன்னுரிமைகளை தேசிய இலக்குகளுடன் இணைத்தது. ஓகே, ஒரு மாநிலத்துக்கு எதுக்கெல்லாம் நம்ம போக்கஸ் பண்ணணும், தேசிய லெவல்ல இந்திய அரசோட இலக்கு என்ன, அதுவும் இதுவும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி போகுதா, அதன் அடிப்படையில மாநிலங்களுக்கு சில முன்னுரிமைகளையும் வழங்கணும் அப்படின்னு யார் சொன்னா? பதினைந்தாவது நிதி ஆணையம். தலைவர் யாருமா? என் கே சிங் என்று அழைக்கப்படும் நந்த கிஷோர் சிங். சரியா? அடுத்து பாருங்க, வரிகள் பகிர்ந்தளிக்கப்பட்ட பிறகு இந்த டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாநிலங்களிடையே பகிர்ந்தளித்ததுக்கு பிறகு ஷேர் பண்ணதுக்கு அப்புறமா வருவாய் பற்றாக்குறை எதிர்கொள்ளும் மாநிலங்களுக்கு நிதி சமநிலையை பராமரிக்க நிதி வழங்கப்பட்டது. சரியா? டாக்ஸ் வந்து ஷேர் பண்ணி கொடுத்துறாங்க மாநிலங்களுக்கு. சரியா? அந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அந்த கிரைட்டீரியாவில பகிர்ந்தளித்ததுக்கு பிறகு அந்த வழங்கப்பட்ட அந்த வரி வருமானம் அவங்களுக்கு பத்தாம போச்சுன்னா கண்டிப்பா கஷ்டப்படுவாங்க. சரியா? அதனால அவங்களுக்கு ஏற்பட்ட நிதி சமநிலை, ஓகேவா, அதை சரி செய்வதற்கு பராமரிப்பதற்கு கூடுதல் நிதியும் வழங்கப்பட்டது இந்த பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் அடிப்படையில். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு நாலு புள்ளி மூன்று ஆறு லட்சம் கோடியும் பேரிடர் மேலாண்மைக்கு ஒன்று புள்ளி ஆறு ஜீரோ லட்சம் கோடியும் பரிந்துரைக்கப்பட்டது பதினைந்தாவது நிதி ஆணையத்தினால். ஓகேவா? இவை உள்ளூர் நிர்வாகம் பேரிடர் தயார் நிலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாமே அந்த சுனாமி அந்த பிரச்சனைக்கு அப்புறமா கவனமா இருங்க. சரியாமா? ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பார்த்தது பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது நிதி ஆணையம். இப்ப கடைசியா நம்ம பார்க்க போறது பதினாறாவது நிதி ஆணையம், சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. சரியாமா? பாருங்க, பதினாறாவது நிதி ஆணையம் ஓகேவா உருவாக்கப்பட்ட நாள் பாருங்க, டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. சரியா? நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஓகேவா? ஒரு நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் ஒரிஜினல் பீரியட் என்னன்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். கோவிட் நைன்டீன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் மாத்தியாச்சு. ஓகேவா? மார்ச் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் செயல்பாட்டுல இருக்கும். அதுக்கு பிறகுதான் இந்த பதினாறாவது நிதி ஆணையம் செயல்பட தொடங்கும். அதுக்கு முன்பாக எப்போ? டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடைசி நாள்ல. ஓகேவா? இந்த பதினாறாவது நிதி ஆணையம் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பதினாறாவது நிதி ஆணையமானது மத்திய அரசிற்கு வழங்க வேண்டிய பரிந்துரைகள் எந்த டேட்டுக்கு முன்னாடி வழங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? இந்த வருஷம் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு. சரிங்களா? வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள், இந்திரா காந்தி அம்மையார சுட்டு தள்ளின நாள், ஜம்மு காஷ்மீரும் லடாக்கும் இரண்டாக பிரிக்கப்பட்டது நடைமுறைக்கு வந்த நாள். இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டது அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி. இந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த வருஷம் நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்த பதினாறாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரை வழங்க லாஸ்ட் டேட்டு, மறக்காதீங்க. சரிங்களா? செயல்படும் நாள் ஓகேவா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஓகேவா மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்று பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் முடிவடையும். அதன் பிறகு ஏப்ரல் ஒன்றாம் தேதி, சரியா, நிதியாண்டு நமக்கு தொடங்கல, பினான்சியல் இயர் நிதியாண்டு தொடங்குற ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறாவது நிதி ஆணையம் தன்னுடைய பணிகளை சரிங்களா கரெக்டா ஃபுல்லா செயல்படுத்த தொடங்குவாங்க. இந்த தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். இவர் தான் நிதி ஆயோக் அமைப்பு, சரி, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதமர் தலைமையில் உருவாக்கப்பட்ட நிதி ஆயோக் அமைப்பின் முதல் துணை தலைவராக இருந்தவர் யாரு? இந்த அரவிந்த் பனகாரியா அவர்கள். அவர் தற்போது பதினாறாவது நிதி ஆணையத்திற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சரியா? ஓகே. இந்த பதினாறாவது நிதி ஆணையம் ஒரு நான்கு உறுப்பினர்களையும் ஒரு செயலாளரும் கொண்டது. அதுல ஒரு மூணு பேரு யாருன்னு பாத்தீங்கன்னா முழு நேர உறுப்பினர்கள், ஒருத்தங்க மட்டும் பாத்தீங்கன்னா பார்ட் டைம் மெம்பரா இருப்பாங்க, இன்னொருத்தங்க யாரு செயலாளராக இருப்பாங்க. சரியா? பாருங்க, இதுல யாரெல்லாம் ஃபுல் டைம் மெம்பர், சரியா, முழு நேர உறுப்பினர் பாத்தீங்கன்னா அஜய் நாராயண் ஜா. இவர் எங்கேயா பார்த்திருக்கோமா? ஏற்கனவே பதினைந்தாவது நிதி ஆணையத்திலும் உறுப்பினராக இருந்தவர், முழு நேர உறுப்பினராக இருந்தவர் அஜய் நாராயண் ஜா. பதினாறாவது நிதி ஆணையத்திலும் முழு நேர உறுப்பினரா தொடர்றார். ஓகேவா? அடுத்து அன்னி அன்னி ஜாஷ் மேத்யூ. அடுத்து பாத்தீங்கன்னா நிரஞ்சன் ரஜத் யக்ஷா. சரி, நிரஞ்சன் ரஜத் யக்ஷா. இந்த மூணு பேரும் பாத்தீங்கன்னா பதினாறாவது நிதி ஆணையத்தின் முழு நேர உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா சௌமியா காந்தி கோஷ். சரியா? சௌமியா காந்தி கோஷ் அவர்கள் பதினாறாவது நிதி ஆணையத்தின் பகுதி நேர உறுப்பினர். சௌமியா சுவாமிநாதன் ஒருத்தங்க உண்டு, அவங்க யார் தெரியுமா? சௌமியா சுவாமிநாதன், சௌமியா சுவாமிநாதன். சரியா? இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யாரு?
எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். அவங்களுடைய பொண்ணு தான் சௌமியா சுவாமிநாதன். உலக சுகாதார அமைப்பின் இந்த சீஃப் சயின்டிஸ்டாக பணியாற்றிய முதல் இந்தியர், இந்திய பெண். ஓகேவா? அவங்க வந்து சௌமியா சுவாமிநாதன். இங்க பாக்குற சௌமியா காந்தி கோஸ் அவங்க தான் பதினாறாவது நிதி ஆணையத்தின் பகுதி நேர உறுப்பினராக தற்போது பதவியில் இருப்பவர். அதே மாதிரி இந்த பதினாறாவது நிதி ஆணையத்திற்கு செயலாளராக இருப்பவர் யார் பார்த்தீங்கன்னா ஆர் ஆர் பாண்டே. சரியா? ரித்விக் ரஞ்சனம் பாண்டே, ஷார்ட்டா ஆர் ஆர் பாண்டே. நம்ம ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ரித்விக் ரஞ்சனம் பாண்டே. சரிங்களா? இதுதாம்மா மொத்தமா நம்ம நிதி ஆணையத்தை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிதி ஆணையம் எப்போ உருவாக்குனாங்க, ஓகேவா, அதோட பணிகள் என்ன, தோற்றம் என்ன, யாரெல்லாம் மெம்பரா இருப்பாங்க, யாரெல்லாம் மெம்பரா இருக்க முடியும், இவ்வளவு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொத்த நிதி ஆணையங்களும் ரொம்ப கூடுதல் ஒரு முயற்சியாக மொத்த பதினாறு நிதி நிதி ஆணையங்களையும் அப்படியே மொத்தமா போட்டு எப்போ உருவாக்கப்பட்டது, அதுக்கு யாரு தலைவர், அதை ஞாபகம் வைக்கிறதுக்கு ஷார்ட்கட்டாகவும் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டும். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது அதற்கான பிரதிபலன் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா தெரியும். சரியா? இது தவிர பதினான்காவது, பதினைந்தாவது, பதினாறாவது மூன்று நிதி ஆணையத்திலும் யார் தலைவராக இருந்தாங்க, யாரு மெம்பர், ஃபோர்டீன் பிப்டீன் பினான்ஸ் கமிஷனோட பரிந்துரைகள் எவை, எல்லாமே ரொம்ப கிளியரா எக்ஸாம் நோக்கில நம்ம கிளியரா பார்த்தாச்சு. சரிங்களா? கடைசியாக இதுவரைக்கும் பார்த்த அந்த நிதி ஆணையத்திலிருந்து ஒரு சில கேள்விகள். சரியா? ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி, நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு வீடியோல கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்த்தோமோ அதுல இருந்து ஒரு சில கேள்விகள். சரிங்களா? பாருங்கம்மா, இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி பதி பதினான்காவது மற்றும் பதினைந்தாவது பதினாறாவது மூன்று நிதி ஆணையத்தின் தலைவர்கள் யார்? அது ஆர்டர் படி போட்டுருங்க. சரிங்களா? தனித்தனியாக கேட்க வேண்டாம். பதினான்கு, பதினைந்து, பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் தலைவர்கள் யார்? இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி. இரண்டாவது கேள்வி, பதினான்காவது நிதி ஆணையம் எந்த ஆண்டிற்கான மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு, சரிங்களா, அந்த வரி வருவாயை பகிர்ந்தளிக்க பரிந்துரை செய்தது? பதினான்காவது நிதி ஆணையம். ஓகேவா? அடுத்த கேள்வி, பதினைந்தாவது நிதி ஆணையம் அதேதான் எந்த சென்சஸை பேஸ் பண்ணி வரி வருவாயை பகிர்ந்தளிக்க பரிந்துரை செஞ்சாங்க? அது வந்து மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, பதினைந்தாவது நிதி ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? அந்த டேட்டோட சொல்லுங்கம்மா. நான்காவது கேள்வி. ஓகேவா? அடுத்து பதினைந்தாவது நிதி ஆணையத்தில் இடம்பெற்றிருந்த செயலாளர், சரி, அந்த செக்ரட்டரி யார்? அது ஐந்தாவது கேள்வி. பதினாறாவது நிதி ஆணையம் அப்படின்னா என்ன சொல்லி பார்த்தோம்னா, அந்த பதினாறாவது நிதி ஆணையத்தோட முக்கியமான ஒரு கேள்வி, பதினாறாவது நிதி ஆணையத்தின் உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர் யார்? இதையும் சத்து பதிலா சொல்லுங்க.